சட்டமன்ற விவாதங்களை நேரலை செய்வோம் என தேர்தல் நேரத்தில் சொன்ன திமுக தற்போது எதிர்க்கட்சிகள் அரசின் நடவடிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்பும் போது இருட்டடிப்பு செய்வது வழக்கமாகி வருகிறது. இதனை நிரூபிக்கும் வகையில் இன்று ஒரு நிகழ்வு நடந்துள்ளது. நேரலை என்றால் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் கேள்விகளையும் ஆளும் கட்சி அதற்கு சொல்லும் பதில்களையும் அப்படியே ஒளிபரப்பு செய்தாக வேண்டும். ஆனால் ஆளும் தரப்பு பதில்களை மட்டும் ஒளிபரப்பி எதிர்க்கட்சிகள் ஆவேசமாக பேசும் சமயம் அதனை இருட்டடிப்பு செய்து விடுவதை வழக்கமாக கொண்டுள்ளது திமுக அரசு. அந்த வகையில் தமிழக சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டம் இன்று தொடங்கியது. இதில் டங்ஸ்டன் சுரங்க உரிமையை ரத்து செய்வது தொடர்பான அரசினர் தனி தீர்மானத்தை முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்தார். இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக பேசியவர்களின் கருத்துக்களை புன்னகையுடன் ஒளிபரப்ப அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் இந்த திட்டம் குறித்த புள்ளி விவரத்தை பேசத் தொடங்கிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரனின் பதிலுரை ஆரம்பித்த உடனேயே இருட்டடிப்பு செய்யப்பட்டது.
திட்டத்தை ஒன்றிய அரசு எந்த சூழலிலும் எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தக் கூடாது. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய அரசு இருக்கின்ற வரையில் எந்த அளவிற்கும் அதற்கு இசைவளிக்க கூடாது என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்து, ஒருவேளை ஆதிக்க அரச பயங்கரவாதத்தோடு அரசு ஒன்றிய அரசு அதை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினால் திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கே உரிய போர்க்குணத்தோடு ஒன்றிய அரசின் சதிகால திட்டங்களை முறியடிப்பதற்கு மக்களோடு மக்களாக போராட்ட களத்திற்கு வர வேண்டும். இந்த அரசினர் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக, உலக தமிழர்களின் சார்பாக, தாய் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக, தென் மாவட்டத்து மக்களின் சார்பாக வரவேற்று அமைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அளித்த உறுதிமொழியின்படி இந்த திட்டத்தை உடனடியாக நிராகரிக்கப்பட வேண்டும் என்று இந்த பேரவையில் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இதை நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நன்றியையும், தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே முழு ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளாட்சி மன்றங்கள் அனைத்திலும் இந்த தனி தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு உத்தரவிட வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கேட்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
ஆர்த்தெழுந்து அதை தடுத்து நிறுத்திய மாண்புமை தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நன்னிலத்தையும் பாதுகாப்பார். அவரோடு தமிழக மக்கள் உடனிருப்போம், உறுதியாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த தீர்மானத்தை வரவேற்றமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதரவாக பேசியவர்களை ஆனந்தமாக அனுமதித்த சபாநாயகர் அப்பாவு தனது கருத்தை கூற வந்த பாஜக சட்டமன்ற உறுப்பினரை கிண்டல் செய்யும் விதமாக பேசியதும் மக்களிடையே சலிப்பை உண்டாக்கியது.
மாண்புமிகு உறுப்பினர் nainarnagendran அவர்கள், இல்ல நீங்க வேற யாரையும் சொல்லிடலோன்னு பார்த்தேன், கோயில் அழிக்க மனம் இல்லாம.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஒரு சாதாரண விஷயம் அது, ரொம்ப சாதாரண விஷயம். மத்திய அரசு மாநில அரசு விளக்கம் கேட்கு பிப்ரவரி மாசம் விளக்கம் கேட்கும்போது அங்க வந்து 20 சதுர கிலோமீட்டர், 20 சதுர கிலோமீட்டர்ல 1.96 சதுர கிலோமீட்டர் தான் இந்த நம்ம மேற்கு சொன்ன சமண படுகைகள், அழகர் கோயில்கள், பெரிய கழுகுகள் எல்லாமே அங்கதான் இருக்குது. அப்ப அன்னைக்கு
நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை கடந்த 1989ஆம் ஆண்டிலேயே குடியரசுத் தலைவர் உரை, கேள்வி நேரம் ஆகியவை நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. அதைத் தொடர்ந்து 1984ஆம் ஆண்டு முதல் மக்களவை, மாநிலங்களவை ஆகிய இரண்டு அவைகளின் கேள்வி நேரமும் முழுமையாக நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. முதலில் தூர்தர்ஷன் சேனலில் இந்த நிகழ்வுகள் ஒளிபரப்பப்பட்ட நிலையில் பின்னர் 2006இல் லோக்சபா நேரலைக்கு தனி சேனலும் ராஜ்யசபா நேரலைக்கு தனி சேனலும் தொடங்கப்பட்டன. இந்த இரண்டு சேனல்களையும் ஒன்றாக இணைத்து புதியதாக சன்சத் டிவி என்ற தனி சேனலை பாஜக அரசு கொண்டு வந்தது. இதில் இன்று வரை எதிர்க்கட்சிகளின் குரல் எந்தவித தடையுமின்றி ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. கனிமொழி, ஆராசா தொடங்கி கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன் வரை தங்களது கருத்துக்களை முழுமையாக பேச அனுமதிக்கப்படுகிறது. அத்துடன் அவர்களது பேச்சும் முழுமையாக எந்த தடையுமின்றி ஒளிபரப்பப்படுகிறது. கருத்து சுதந்திரம், சமூக நீதி, பேச்சு சுதந்திரம் என்று முழங்கும் திமுக இம்மாதிரியான இருட்டடிப்பு வேலைகளை செய்து மக்கள் மத்தியில் போலியான பிம்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறது. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சபை நடவடிக்கைகள் நடந்தது போல தோற்றத்தை உண்டு பண்ணி வருகிறது என்ற குற்றச்சாட்டு வலுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நேரலையை நிறுத்தலாம், எடிட் செய்த வீடியோக்களை மீடியாக்களில் கொடுக்கலாம், மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கும் திமுக மக்கள் அத்தனையையும் அறிவார்கள் என்பதை 2026 தேர்தல் முடிவுகளில் உணர்வார்கள் என ஒருமித்த குரலில் எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.